ராமநாதபுரம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையிலான குழு உறுப்பினர்கள் ஆய்வு செய்தனர். பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளை மேற்கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கான வளர்ச்சி திட்டப் பணிகள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களால் அறிவிக்கப்படுகின்ற திட்டங்கள், அறிவிப்புகள், கேள்விகளுக்கு அளிக்கப்படும் உறுதிமொழிகள் இவற்றை அந்தந்த துறை அலுவலர்கள் முறையாக மேற்கொண்டு மக்களை சென்றடைகின்றதா, அந்த திட்டம் நிறைவேறியிருக்கின்றதா என்பதை ஆய்வு செய்வதற்கான தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையில் குழுவினர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து துறை அலுவலர்கள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன், குழு உறுப்பினர்கள் அருள், எம் கே மோகன், ஜெயக்குமார், பூமிநாதன், மாங்குடி மற்றும் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திவ்யான் ஸ்ரீநிகம், சட்டப்பேரவை முதன்மை செயலாளர் முனைவர் சீனிவாசன் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து மனுக்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவிடம் வரப்பெற்று இதுவரை நாற்பத்தி இரண்டு மனுக்களுக்கு தீர்வு கிடைக்கப்பெற்றுள்ளது. மீதமுள்ள நாற்பத்தி மூன்று மனுக்களுக்கு போதிய நிதி ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதும் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தற்போது நாற்பத்தி ஏழு மனுக்கள் வரப்பெற்றது. அதில் பதிமூன்று மனுக்கள் மீது நடவடிக்கை உள்ளதாக உறுதிமொழி குழு கண்டறியப்பட்டது. மீதமுள்ள மனுக்களுக்கு உரிய தீர்வு வழங்க குழு பரிந்துரை செய்யும். மாவட்டத்தை பொறுத்தவரை அரசின் திட்டப்பணிகள் மிக நல்ல முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது என குழு தலைவர் வேல்முருகன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை ஆய்வு செய்தனர். இதில் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா, முத்துராமலிங்கம், முருகேசன், கரு மாணிக்கம் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
டீன் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை கட்டிடப் பிரிவு இ அவர்களுக்கும் குழு அறிவுறுத்தது. மேலும் நகராட்சி ஆணையர் அவர்களை அழைத்து நாங்கள் வருகின்ற நேரத்தில் அங்கு ட்ரெயின் சம்பந்தப்பட்ட பொறியாளர் அவர்கள் தெரிவித்தார்.